ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய டிப்ஸ் அண்ட் ஹேக்ஸ், ரீயூஸ் ஐடியாஸ்லாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ரசம் வைக்கிறதுக்கு புளி ஊற வைக்க நம்ம மறந்துட்டோம்னு வைங்களேன், நீங்கள் கவலையே பட தேவையில்லை. கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. புளி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஏதாவது சோறு கொதிச்சுட்டு இருந்துச்சுன்னா, அப்படி இல்லாட்டி குக்கரில் நம்ம ஏதாவது வச்சுருந்தோம்னா அதுக்கு மேலே நீங்கள் வந்து வச்சுருங்க. சூடான பாத்திரம் எதுனாலும் சரி, அதுக்கு மேலே நீங்கள் அந்த புளியை வந்து வச்சுருங்க. சூடான பாத்திரத்துக்கு மேலே வைக்கும்போது புளி வந்து அப்படியே இலகுன மாதிரி ஆகும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து புளியை பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. புளியை ஊற வைக்காமல் விட்டோம்னா அதுக்கு இன்னொரு மெத்தடு இருக்குது. நீங்கள் வந்து தண்ணிக்கு பதிலாக வெந்நி ஊற்றி நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்படி ஊற வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக ஊறி வரும். நம்ம வந்து பிணைஞ்சி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு க்ளீனிங் டிப் தான். இந்த கொலுசை தான் நம்ம வந்து எப்படி ஒரே ஒரு வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் இந்த கொலுசை போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு தேவையில்லாத ப்ரெஷ்ஷை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பேஸ்ட்டு, பல் தேய்க்கிற பேஸ்ட்டு எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பல்லை தேய்க்கிற மாதிரி அந்த கொலுசை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்ச்சி எடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அகைன் நம்ம திரும்ப எடுத்து நீங்கள் லைட்டாக தேய்ச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான். சூப்பராக நம்மளுக்கு கழுவி எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. நீங்கள் இது கூட வந்து சோடா உப்பும் சேர்த்து நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா பாலிஷ் ஆன மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இதே மாதிரி புது செருப்புலாம் நம்ம வாங்கி அப்படியே வச்சு போட்டு வச்சுருப்போம். இப்படி போடுறதுனால நம்மளுக்கு வந்து தூசி அடைஞ்சு போயிடும். இப்படி போடாமல் நீங்கள் வந்து ஏதாவது வேண்டாத சாக்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே நீங்கள் இந்த செருப்பை போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு தூசி அடையாமல் இருக்கும். இதை நீங்கள் சாக்ஸுக்குள்ளே இப்படி வச்சுட்டு நீங்கள் ஸ்லாப் மேலே நீங்கள் வேறு எது மேலே போட்டு வச்சாலும் எங்கேயாவது கெட்டி வச்சுட்டாலும் உங்களுக்கு தூசி அடையாமல் இருக்கும். உங்களுக்கு இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். சோறு நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கும் காலையில் ஆக்கின சாப்பாடை வந்து நைட்டு வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த டிப்பை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்கோங்க. நீங்கள் வந்து அரிசி வந்து ஊற வைக்கும்போது கொஞ்சமாக ஐஸ் தண்ணி, அப்படி இல்லைன்னா ஐஸ் கட்டியை வந்து நீங்கள் போட்டு ஊற வச்சுருங்க. ஐஸ் தண்ணி இல்லாட்டி ஐஸ் கட்டியை போட்டு ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருங்க. அரிசி வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து போடணும். மொத்தமாக அரிசியும் தண்ணியும் நீங்கள் வந்து ஏற்றி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே சாப்பாடு கெட்டு போயிடும். இந்த டிப்ஸு மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மீன்லாம் நம்ம பொரிக்கும் போது எப்படி மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் எப்படி மொறு மொறுன்னு பொரிக்க தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து சால மீன் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மீன் கழுவும் போது மீன் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். நல்ல கண்சட்டியில் போட்டு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மீனை வந்து மீனுக்கு மேலே மசாலா போட்டு நம்ம மொத்தமாக போட்டு பெரட்டாமல் தனியாக ஃபஸ்ட்டு மசாலாவை வந்து நீங்கள் வந்து விரைய வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வத்தத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஆயிலு, இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது மட்டுமே போதும். வேறு எதுவுமே நீங்கள் ஊற்ற தேவையில்லை. முக்கியமாக தண்ணி மட்டும் ஊற்றவே செய்யாதீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக நீங்கள் வந்து தடவி எடுத்துக்கோங்க. மொத்தமாக மீனை போட்டு பொரிச்சிங்கன்னா எதுலேயுமே உப்பு ஏறவே மசாலா வந்து பிடிக்கவே செய்யாது. ஒவ்வொரு மீனாக நீங்கள் வந்து தடவி தடவி நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு முக்கியமான இது என்னதுன்னா, நீங்கள் வந்து வெயிலில் தான் காய வைக்கணும். அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. வெயிலில் வச்சிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா, நீங்கள் பொரிக்கும் போது மீனை பொரிக்கும் போது கொஞ்சமாக ஆயில் ஊற்றுங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு மீன் வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை வந்து நீங்கள் அந்த எண்ணெயில் போட்டுருங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து மீனை பொரிச்சு பாருங்கள், நல்லா ஃப்ளேவரபுளாகவும் இருக்கும். மீன் வந்து நல்லா ஒட்டாமே வரும். அடுத்தடுத்த பேட்ச் நீங்கள் போடும்போதும் நீங்கள் இதே மாதிரியே கருவேப்பிலையை போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். குக்கரில் நம்ம ஏதாவது அவிக்கும் போது அர்ஜென்ட்டாக நம்மளுக்கு வந்து விசிலே வராது. இப்படி வராமல் இருக்கிற சமயத்தில் ஒரு சின்ன டிப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஒரே ஒரு ஊக்கு மட்டும் இருந்தாலே போதும், சூப்பராக நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். அந்த ஒரு ஊக்கை எடுத்துகிட்டு நம்ம விசில் வரும்ல அந்த ஹோலில் வந்து விட்டு எடுத்திங்கன்னா அங்கே எந்த ஒரு அடைப்பு இருந்தாலும் அது வந்து எடுத்துரும். கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் விசில் வச்சு பாருங்கள், விசில் வந்து வந்துடும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.